கார்த்தி ரேவதி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாட்டி சொன்னபடியே இந்த பக்கம் ரேவதியும் சரி கார்த்தி ரெண்டு பேரும் வந்து கரெக்டாக மண்டபத்துக்கு வந்துட்டு இந்த பக்கம் பேசுகிறாங்க. ஆமாம், இங்கே ரோகிணியை காணும்பா, நான் ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருக்கேன், எங்கே போயிட்டானே தெரியல அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே, அக்கா வந்து இங்கே தானே இருப்பா, நல்லா தேடி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, நான் மண்டபம் பூரா வந்து தேடி பார்த்துட்டேன், கடைசியாக யார் பார்த்ததா வந்து சொன்னாங்க அப்படின்றப்ப சின்ன அத்தை தான்ப்பா பார்த்தாங்க, ஏதோ ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தா அதுக்கப்புறம் வந்து எங்கேயோ போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு சுத்தமாக வந்து நம்பிக்கையே இல்லை. ரோகிணி எப்போதுமே வந்து எங்கே போகிறதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான்ப்பா போடுவா, அதான் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப, சரி இருங்க நம்ம வந்து டைனிங் ஹாலில் பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடி பார்த்தீங்களான்னு ஒவ்வொரு இடமா சொன்னோன்னே, டைனிங் ஹால் மட்டும் நான் பார்க்கலப்பா அப்படின்னு சொன்னோன்னே, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் வந்து கரெக்டாக போகிறாங்க. டைனிங் ஹாலே வந்து எம்டியாக இருக்கிறப்ப என்னப்பா யாருமே இல்லை, இங்கே வந்து நம்ம என்ன பார்த்துட்டு வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து சொல்கிறப்ப, அவசரப்படாதீங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அவங்களுக்கு முதல்ல வந்து ஃபோனை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரோஹிணிக்கு ஃபோன் போடுறாங்க. ஃபோன் பண்ணோன்னு பார்த்தா வந்து ஃபோன் வந்து இங்கே ரிங் ஆகுது, இங்கே தான் எங்கேயோ ரிங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா வந்து தேடுறாங்க. நீங்கள் விடாமல் வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு வந்து பார்த்தோன்னே ரேவதி வந்து அந்த ஃபோனை வந்து கண்டுபிடிச்சிடறாங்க. கண்டுபிடிச்சோன்னே அந்த பக்கம் பார்த்தா, என்னப்பா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, ரோஹிணி எங்கேப்பா இருக்கா, ஃபோன் இப்படி வந்து கீழே போட்டுட்டு போகிற கிடையாதுப்பா அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கடைசியாக வந்து சின்னத்தை தான் வந்து ரோஹிணியை பார்த்ததா சொன்னாங்க, அப்போ அவங்க தான் வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மக்கிட்டேருந்து வந்து மறைக்கிறாங்க, வாங்க முதல்ல போய் அங்கே போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக் ரேவதி மயில் மூணு பேரும் செம கோவத்தோடு வந்து இந்த பக்கம் வந்து சின்னத்தையை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து ஏற்கனவே முத்துவேல் கிட்ட வந்து ரோஹிணியை வந்து இந்த இடத்துல வந்து மறைச்சி வச்சுருக்காங்கல்ல, அது தெரியாத அளவுக்கு பார்த்துக்கங்க, அவள் மட்டும் வந்து வெளியில் வந்துட்டா நம்ம நினச்சது எதுவுமே நடக்காது, அவளுக்கு தான் எல்லா விஷயமும் தெரிஞ்சு போயிடுச்சு இல்லை, அந்த மாப்பிள்ளை வந்து மோசமானவன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இருக்கட்டும் சொன்னபடி வந்து அவள் அங்கே தாம்மா இருப்பாள், அவள் எந்திரிச்சு வரத்துக்குள்ளே வந்து கல்யாணம் முடிஞ்சிடும், நீ தைரியமாக இருன்னு இவங்க பேசிட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. டக்குன்னு வந்து திரும்பி பார்த்தா இந்த பக்கம் மூணு பேரும் வந்து வரிசையாக வந்து நிற்கிறாங்க. இவங்க திரும்பி பார்த்தோன்னா வந்து எதிர்பார்க்காததுனால இந்த பக்கம் பதில் சொல்ல முடியாமல் தடுமாறாங்க. என்ன இவ்வளோ பக்கத்தில் வந்து நிற்கிறீங்க, என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப, ரோகிணியை நீங்கள் தான் கடைசியாக பார்த்துருக்கீங்க, அப்படி இருக்க சூழ்நிலை அவள் ஃபோன் வந்து கீழே சிதறி கிடக்க, அவள் எங்கே இருக்கா மரியாதையாக சொல்லுங்கள், நீங்கள் ரோகிணியை வந்து எங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு நேராகவே மயில் வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் எனக்கு தெரியாது, நான் ஏன் அவளை அழைச்சி வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன், என் அக்கா பொண்ணு வந்து எனக்கு பாசம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் எனக்கு தெரியாது, கடைசியாக நீங்கள் தான் வந்து சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மயில சொல்கிறீங்க, இப்போ சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு கத்த ஆரம்பித்தோன்னே, என்ன கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இருங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், மரியாதையாக ரோகிணி எங்கே இருக்காங்க, நீங்கள் உங்களுக்கு வந்து உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா இதை வந்து விஷயத்தை நான் சுமூகமாக வந்து விட்டுருவேன், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னோடனே என்ன அடிப்பியாடா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே நீ என்னப்பா வந்து இவகிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மயிலு கை தூக்கி ஓங்குறாங்க. இந்த பக்கம் கார்த்தி வந்து வேணாம் விடுங்க, அவங்கள அடிக்கணும்னா எப்போவோ அடிக்கலாம், இப்போ நமக்கு அது முக்கியம் இல்லை, மரியாதையாக சொல்லுங்கள், அவங்ககிட்டேருந்து உண்மையை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி எங்கே இருக்கா சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் நீ சொல்கிறதுக்கெலாம் வந்து நான் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, எனக்கு வந்து ரோஹிணி மேலே பாசமும் சரி எல்லாமே வந்து அன்பு எல்லாம் அதிகமாக இருக்குது, நீங்கள் எங்கேயாவது வந்து அவள் இருக்க போகிறா, நானும் உங்கள் கூட வந்து தேடுறேன், தேவையில்லாமல் வந்து என்ன என் மேலே வந்து பழிய போடுறத விட்டுட்டு அவள் எங்கே இருக்கான்னு தேடுவோம், முதல்ல அக்கா கிட்டே போய் விஷயத்தை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சமாளிச்சுட்டு வந்துடுறாங்க. நல்ல வேளை இப்போதைக்கு நம்பிட்டோம் அப்படின்றப்ப, இல்லைப்பா இவங்க இந்த அளவுக்கு பேசுகிறாங்கன்னாலே நிச்சயமாக வந்து அவங்க பின்னாடியே போய் வந்து கண்டுபிடிக்கலான்னு ரேவதி சொல்கிறாங்க. இந்த பக்கம் கார்த்தியும் சரி சரி அவங்க சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா ஏன்பா வந்து நீ தடுத்த, எனக்கு வர்ற கோவத்துக்கு 4 அடி பலார் பலார்னு அவளை அடிச்சிருந்தா நிம்மதியாக இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்கிறப்ப, அவசரப்படாதீங்க, எந்த ஒரு காரியமும் வந்து நிதானத்தோடு வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசாமல் வந்து போய் பின்னாடி வந்துட்டுருக்காங்க. இவங்க திரும்பி திரும்பி பார்க்குற பார்த்தா ஆஹா இவங்க பின்னாடியே வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரா வந்து கரெக்டாக போய் மண்டபத்தில் போய் வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்தோடனே என்னப்பா இவங்க பின்னாடியே போயிட்டு இருந்தால் நமக்கு வந்து சரியாக வராது, நம்ம எப்படி ரோகிணியை பார்க்குறது அப்படின்னு சொல்கிறப்ப, விடுங்க எங்கேயும் வந்து வெளியில் அழைச்சிட்டு போயிருக்க வாய்ப்பு கிடையாது, அப்படி போயிருந்தால் நம்ம எல்லாரும் யாராவது ஒருத்தர் பார்த்து நமக்கு தகவல் கிடச்சிருக்கும், நிச்சயமாக இந்த மண்டபத்துக்குள்ளே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பாட்டி கரெக்டாக ஃபோன் பண்ணி இந்த பக்கம் என்னப்பா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, வேணாம் பாட்டிக்கு இந்த விஷயத்த சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் கார்த்தியும் வந்து முடிவு பண்ணுறதோட முடிச்சிருக்காங்க.